வணக்கம் நண்பர்களே, தமிழ் அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voice talk Tamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் பணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது விஜய் வெங்கட். இப்போ நம்ம பேச போகிற படம் ஆர்யன். இது படம் எப்படி இருக்கு, வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
கொலை நடக்கிறதுக்கு சரியா ஒரு மணி நேரம் முன்னாடி கொல்ல போற கேரக்டர் பேரை வெளிப்படுத்துவேன்.
அவன் ஒரு உயிரை கூட எடுக்கக்கூடாது.
நீங்க வேணா காப்பாத்த ட்ரை பண்ணுங்க. But they will die.
This is not just a perfect crime. He is a perfect criminal.
Vishnu Vishal, Shraddha Srinivas, Maanasa Choudhary, Selvaraghavan, Karunakaran, Avinash மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை பிரவீன் கே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு.
ஒன்று, ஒருத்தன் வாழ்க்கை பூரா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான்.
போலீஸ் காஸ்டியூம்ல மிடுக்கான தோற்றத்துல கம்பீரமா வலம் வர்ற இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு விஷால். இந்த கதையில இவரோட பேரு அறிவுடை நம்பி. படத்தோட ஓப்பனிங்ல ஒரு பிரபலமான டிவி சேனல் வந்து ஒரு டாக் ஷோவை வந்து லைவாக ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. எப்பயுமே அவங்க லைவாக இது மாதிரி இன்டர்வியூ பண்ணுறது பழக்கம். எப்பயுமே ஒரு இன்ஃப்ளூயன்சராக ஒரு செலிபிரிட்டியை இன்டர்வியூ பண்ணுறது பழக்கம். அப்படி இருக்கும்போது இந்த வாரம் யார் இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஒரு சினிமா ஆக்டரை சூஸ் பண்ணுறாங்க. அப்படி சூஸ் பண்ணி எல்லாம் பிளான் பண்ணி இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்து ஆடியன்ஸ்லேருந்து, கேமராமேன்லேருந்து, அந்த ஆங்கர்லேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த சேனலோட ஆங்கராக இருக்கிற ஸ்வேதா ஸ்ரீனிவாஸ் அந்த ஷோவை வந்து தொகுத்து வழங்குறாங்க. அந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக உட்காந்துருக்கிற இந்த படத்தோட வில்லன் செல்வராகவன் திடீர்னு எந்திரிச்சு கன் பாயிண்ட்ல எல்லாரையும் ஹைஜாக் பண்ணுறாரு. அங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாருக்குமே பதட்டமாக இருக்குது. இது வந்து லைவாக போயிட்டு இருக்கிறதுனால எல்லா மக்களும் பார்த்து பயப்படுறாங்க. இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிய வருது. செல்வராகவன் வந்து எல்லாரையுமே ஹைஜாக் பண்ணி அவரோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறாரு. இதெல்லாம் ஏன் பண்ணுறாரு, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு உங்களோட டிமாண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புலேருந்து கேட்குறாங்க. எனக்கு எந்த டிமாண்டும் இல்லை, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கதையெல்லாம் சொல்கிறாரு. அந்த கதையெல்லாம் எல்லாரும் கேட்குறாங்க. அந்த ஆங்கரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லா ஒரு சில கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நாளையிலேருந்து 5 நாளைக்கு 5 பேர், ஒவ்வொருத்தர் நாளைக்கு ஒவ்வொருத்தர் 5 பேர் கொலை பண்ண போகிறேன், அந்த கொலையை நான் தான் பண்ண போகிறேன், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் காப்பாற்றிங்க, தடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சிருக்கிற கண்ணை தனக்கு தானே சுட்டுக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாரு.
அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே அதிர்ச்சி, ஷாக்காக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. எப்படி இவர் கொலை பண்ண முடியும், இவர் வேற இறந்துட்டாரு, பத்தாததுக்கு இவர் நான் தான் கொலை பண்ண போறேன்னு சொல்றாரு, நான் அவர் வேற இறந்துட்டாரு, எப்படி கொலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்விஸ்டாவே இருக்கு. போலீஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த விஷயம் இவர் தான் செத்துட்டாரு, இவர் சும்மா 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 பிராங்க் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இவரால் ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து லூசில் விட்டுறாங்க. இவர் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை வந்து இதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்றாரு, இவர் நிறைய டெக்னாலஜி படிச்சதுனால பப்ளிக் பிளேஸில் இருக்கிற எல்இடி ஸ்க்ரீன், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் உள்ள எல்இடி ஸ்க்ரீன்லாம் ஆகி அதில் ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்ச மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தராக கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேமை சொல்கிறாரு. நேமை சொல்லும்போது இன்னும் பரபரப்பாகுது. அவர் சொன்ன மாதிரி அந்த கொலையும் நடக்குது. இவர் தான் செத்துட்டாரு, இந்த கொலையெல்லாம் யார் பண்ணுறது, கொலை செய்யப்படுறவங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம், இந்த இதெல்லாம் எதெல்லாம் நடக்குது, இதை விஷால் கண்டுபிடிச்சாரா இல்லையா, தடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. செல்வராகவன் கில்லரா இருந்தாலும் அவர் கொலை பண்ணலை அப்படின்னாலும் இந்த அடுத்தது யாரு இறக்க போறா அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸை கதையை கொண்டு போகுது. படத்தோட திரைக்கதையும் காட்சி அமைப்புகளும் நல்ல விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வேகமான திரைக்கதை, விறுவிறுப்பான காட்சின்னு படம் போனாலும் இந்த கொலைக்கான ரீசன் இந்த படத்தோட மைனஸ். மற்றபடி இந்த படத்தை நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல ஜிப்ரானோட பின்னாடி இசை படத்தை ஸ்பீடாக கொண்டு போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் ஆர்யன் வந்து ஒரு ப்ரோக்ராமிங் கிரைம் த்ரில்லர் வித்தியாசமாக இருந்துச்சு. சஸ்பென்ஸ் த்ரில்லரோட போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை போய் தியேட்டரில் பாருங்க. இதே மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது விஜய் வெங்கட்.